அமெரிக்க அரசியலில் ட்ரம்பை எதிர்த்து வரலாறு படைத்த முப்பத்து நான்கு வயசு நம்ம ஊரு பையன். நியூயார்க்ல நடந்த அதிரடி என்ன தெரியுமா? நியூயார்க் நகரம் அமெரிக்காவோட பெரிய சிட்டி. அங்க மேயர் பதவிக்கான எலெக்ஷன் நடந்து இப்போ ஒரு பெரிய அரசியல் பூகம்பமே கிளம்பியிருக்குங்க. ஊழல் குற்றச்சாட்டுல இருந்த மேயர் எரிக் ஆடம்ஸ் ராஜினாமா பண்ண திடீர்னு தேர்தல் அறிவிச்சாங்க. இதுல ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டவர்தான் நம்ம இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஜோஹ்ரான் மம்தானி. ஆனா இவருக்கு ட்ரம்ப் வெளிப்படையா ரொம்ப கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாரு. மம்தானி வரக்கூடாதுன்னு ட்ரம்ப் எச்சரிச்சும் அத்தனை எதிர்ப்பையும் மீறி வெறும் முப்பத்து நான்கு வயசுல கர்டிஸ் ஸ்லிவாவை வீழ்த்தி மம்தானி அபாரமா ஜெயிச்சிருக்காரு. இது சும்மா சாதாரண வெற்றி இல்ல. நியூயார்க் நகரின் முதல் முஸ்லீம் மேயர், அதே சமயம் முதல் இந்திய வம்சாவளி மேயர்ங்கிற ரெண்டு வரலாற்று பெருமையை மம்தானி ஒரே அடியில பெற்றிருக்கிறாரு. சமீப காலத்துல நியூயார்க்ல பதவியேற்கப் போற மிக இளம் மேயரும் இவர்தான். கருத்துக் கணிப்புகளையும் ட்ரம்பின் பேச்சையும் ஓரங்கட்டி ஒரு இளம் தலைமுறை இந்தியர் சாதிச்சது அமெரிக்காவுக்கே பெரிய ஷாக். முப்பத்து நான்கு வயசுல ஒரு பெரிய நகரின் நிர்வாகத்தை ஏற்கும் இவர் நம்ம இந்திய பாரம்பரியத்துக்கு பெரிய கெத்து சேர்த்திருக்கார். மம்தானிக்கு உலகம் முழுக்க பாராட்டுகள் குவியுது. ட்ரம்ப் மாதிரி ஒரு அரசியல் ஜாம்பவானோட எதிர்ப்புக்கு நடுவுல ஒரு இளைஞர், அதுவும் இந்திய வம்சாவளி, இப்படி ஒரு வரலாற்று சாதனையை படைச்சிருக்காருன்னா இது வெறும் அரசியல் வெற்றி இல்ல, நம்ம இளைஞர்களோட சக்தி. இந்த மம்தானியின் வெற்றி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.